மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த அபிஷேகால வந்து கல்யாணத்தில் வந்து சிக்கல் வரப்போகுதுன்னே சொல்லலாம். எப்படி தடுத்து நிப்பாட்ட போகிறாரு கௌதம் வந்து கல்யாணம் பண்ண போகிறாருங்கிறது வேறு லெவலில் ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம்லேருந்து எல்லோரும் வந்து கல்யாணத்துக்கு வந்து கிளம்புறாங்க. கிளம்புறப்ப கரெக்டாக வந்து லக்ஷ்மிகாந்த் வந்து தள்ளாடிக்கிட்டே வராங்க. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத கௌதம், இப்போ வந்து அந்த ஒரு சின்ன மண்டபத்தில் போய் வந்து கல்யாணத்தை வச்சுருக்காங்களே, இதெல்லாம் வந்து நியாயமாக? நம்மளால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொன்னால் கூட வந்து மண்டபமே தெரில அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து அபிஷேகம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. மாமா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அந்த மண்டபத்தோட பேர் சொன்னால் என் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து யாருக்குமே அப்படி ஒரு மண்டபம் இருக்குன்னான்னே தெரியல, அந்த இடத்துக்குலாம் நம்ம போகணுமா அப்படின்னோடனே கௌதம் வந்து செம கோவம் வந்துடுது. என்ன அபிஷேக் பேசுகிற, நம்ம எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு தானே செய்கிறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நமக்காக வந்து நமக்கான சொந்தங்களுக்காக வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன விஷயம் இருக்குது? நம்ம ஒன்றும் அங்கேயே வந்து தங்க போகிறது கிடையாது, வெறும் கல்யாணம் தாலி கட்டி முடிச்சுட்டு கிளம்பி வர போகிறோம் அவ்வளோதானே அப்படின்னோடனே சகுந்தலா வந்து சமாளிக்கிறாங்க. பரவாயில்லப்பா, அவன் ஏதோ உளறிட்டு இருக்கான், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க. வர்றப்ப பாட்டிக்கிட்ட வந்து கௌதம் வந்து பத்திரமா அழைச்சிட்டு வந்துருன்னு ராகுல் கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இந்த பக்கம் மதுமிதா வந்து க சந்தோஷமாக வந்து விளக்கேற்றுறாங்க வீட்டில் வந்து நல்லபடியாக வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மதுமிதாவோட அப்பா வந்து ராமச்சந்திர ராமகிருஷ்ணன் வந்து எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணுறாப்புல, நீ இல்லாமல் வந்து நான் இனிமேல் எப்படிம்மா வந்து வீட்டில் இருக்க போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. என்னப்பா இப்படி சொல்கிற அப்படின்னோடனே, இல்லைம்மா நீ வந்து ச உனக்கு கல்யாணம் ஆகணும்னு தானே இத்தனை வருஷம் நம்ம போராட்டம் இருக்குது, உன்னை பிரிஞ்சு எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவும் வந்து ரேணுகாவும் எமோஷ்னல் ஆகுறாங்கன்னே சொல்லலாம். நான் ஆயிரம் தான் உன்னை திட்டினாலும் நீ உன்னை திட்டுறதுக்காவது எனக்கு ஒரு தி இருக்கே இல்லை, உன் மேலே எனக்கு அவ்வளோ பாசம் இருக்குது, அதெல்லாம் நீ சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லைம்மா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு கிளம்பி கீழே வராங்க. கீழே வந்தோடனே கரெக்டாக பார்த்தா, ஆஹா நான் வந்து மேலே வந்து எதையோ ஒன்று மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் இப்போ பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. போயிட்டு வந்து சமயக்கட்டில் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வீட்டை பூட்டியிருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணுறாங்க. பார்த்துக்க உன் அம்மாவுக்கு வந்து வீடு பூட்டியிருக்கா இல்லையான்னு கூட வந்து எல்லாமே வந்து மறந்துடுறா, இது எல்லாத்தையும் நீ தானே பார்த்துக்கிட்ட, இனிமேல் வந்து அவள் பார்த்துக்கணும்ல, பொறுப்பு அதிகமாகி போச்சு அவளுக்கு அப்படின்னோடனே பாட்டி வந்து அம்மா என்ன இந்த கார் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னோடனே ரேணுகா வந்துடுறாங்க. வந்தோடனே கீழே வந்து சொல்கிறாங்க, அப்போ நான் பெரிய கார் தான் அரேஞ்ச் பண்ணேன், இவ தான் வந்து பட்ஜெட்டில் வந்து கொஞ்சம் இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பொண்ணும் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக வந்து கல்யாணத்தை கிராண்டாக செய்யணும்னு நினைப்பா. ஆனால் இவ மட்டும்தான் வந்து இந்த காலத்தில் அப்பாவோட வந்து கஷ்டத்தை வந்து மேற்கொண்டு வந்து சுமக்கணும், அதை குறைக்கலான்னு பார்க்கலான்னு நினைக்கிறா பார்த்தியா. அது மட்டும் இல்லை, எனக்கு இது வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டான காரு, இந்த கார் தான் எனக்கு ரொம்ப ராசியானது அப்படின்னு சொன்னோன்னே சரி அதெல்லாம் உன் விருப்பம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக வந்து அவங்க தங்கச்சிக்கு வந்து ஃபோன் வருது. அவங்க ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, என்ன சொல்கிற அப்படின்னோன்னா, ஆமாம் இங்கே வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு ஃபோட்டோ செஷன் ஒன்று இருக்குது, நமக்கு வந்து இந்த சந்தர்ப்பத்தை வந்து கிடச்சோன்னு வச்சுக்கோங்க நம்ம பெரிய ஆளாக எல்லாம் லைஃப்பில் அப்படின்னோடனே, சூப்பர் நானும் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட டாக்குமெண்ட்லாம் கொடு அப்படின்னோடனே, என்றைக்கு போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி தான் போக வேண்டியதாக இருக்குது, ஃப்ளைட் வந்து இப்போ கொஞ்சம் நேரத்தில் இருக்குது, ஒரு மூணு மணி நேரத்தில் கிளம்பி வா அப்படின்னோடனே, வீட்டில் என்ன இன்றைக்கா இன்றைக்கி என்னால் வர முடியாது, என் அக்கா கல்யாணம் இருக்குது அப்படின்னு, வாழ்க்கையில் ஒரு தடவை தான் பெரிய சந்தர்ப்பம் அமையும், இதை விட்டுறாத அப்படின்னு சொன்னோடனே, ஆல்ரெடி ஜீவா வேற போயிட்டான், இப்போ வந்து என் அக்கா வாழ்க்கை வந்து இன்றைக்கி தான் தொடங்க போகிறா, அவள் கல்யாணத்தை பார்க்கணும், மற்றபடி எனக்கு எந்த வாய்ப்பும் தேவை கிடையாது அப்படின்னோடனே, தேவையில்லாமல் வந்து மனசை போட்டு குழப்பிக்காத, உன் அக்காட்டையே குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வா, இது ஒரு மிகப்பெரிய சான்ஸு, இந்த சான்ஸ் மிஸ் பண்ணால் கிடைக்காது அப்படின்னோடனே, எனக்கு என் அக்கா கல்யாணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு ஓடி வந்து மதுமிதாவை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த பக்கம் மதுமிதாவோட முன்னாள் காதலர் வந்து கரெக்டாக வரலான்னு பார்க்குறப்ப ரேணுகா வந்து நீலாம் கல்யாணத்துக்கு வரவே வரக்கூடாது, நீ வந்து உன்னால தான் வந்து என் பொண்ணோட வாழ்க்கை வந்து எவ்வளோ சிக்கலில் இருந்துச்சுன்னு என்னெல்லாம் பழசெல்லாம் மறந்துடுவேன்னு நினைக்கிறியா, நீ அவளோட ஃப்ரெண்டை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேல்ல, அப்போ கூட வந்து நான் வந்து நீ இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டலான்னு தான் நினப்பேன், உன் மனசில் உன் மனசில் என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியும், தேவையில்லாமல் இங்கே வந்து என்கிட்ட தனியாக அசிங்கப்பட்டதை அப்போ மொத்தமாக சபையில் வந்து அசிங்கப்படுத்த வச்சிடாத அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. கரெக்டாக மதுமிதாவோட எக்ஸ் லவ்வரோட வந்து ஒய்ஃப் வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தா, ஏன் ஆமாம் இப்போ நீ பே நீ என்ன நினச்சி ஆசையில் வந்து மதுமிதா கல்யாணத்துக்கு வரலான்னு நினைக்கிற, நீ அங்கே வராமல் இருக்கிறது தான் உனக்கும் நல்லது, உன்னால் தேவையில்லாமல் எங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டிஸ்டர்ப் பண்ண பார்க்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அவரால் ஒன்றும் பேச முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக வந்து அபிஷேக் வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே வந்து என்ன அபிஷேக் வந்து காசு கொடுக்கணுங்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னோடனே, தரேன் எனக்கு அதான் நான் வந்து ஐம்பது லட்சம் கொடுத்தேன்ல அப்படின்னோடனே, நீ வட்டி காசை மட்டும் கொடுத்தா போருமா, வந்து மேற்கொண்டு வந்து நாலரை கோடி ரூபா வந்து கடன் வாங்கினேன்ல, கேட்குறப்பெல்லாம் கொடுத்தேன்ல, உனக்காக வந்து நான் வந்து எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது, எனக்கு இன்றைக்கி இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் உனக்கு டைம், வந்தே ஆகணும் அப்படின்னோடனே, அவன் அப்படிலாம் தர முடியாது, என் மேலே நம்பிக்கை இல்லையா, நான் எவ்வளோ பெரிய பழனிசாமி குடும்பத்தில் இருக்கேன்னு தெரியுமா, உன் அண்ணனுக்காகவும் ம உன் குடும்பத்தோட மரியாதைக்காக தான் இப்போ வரைக்கும் நான் வீட்டுக்கு வராமல் இருக்கேன், இல்லைன்னா வந்துடுவேன், வந்து வேணா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, கௌதம் உன் அண்ணனுக்கு ஒரு இது வந்து சில்லற காசு மாதிரி அசால்ட்டாக கொடுத்துட்டு போயிடுவான், ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னோட ம மரியாதை எல்லாம் வீட்டில் என்ன ஆகும்னு தெரியும்ல, மரியாதை காசு அனுப்புகிற வேலையை பாரு அப்படின்னோடனே காசை வந்து மேனேஜர்கிட்ட ஃபோனை பண்ணி வந்து கௌதம் அண்ணன் தான் சொன்னதாக சொல்லி அஞ்சு கோடி ரூபா அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லிடுறாப்புல, இல்லைன்னா உங்களுக்கு வேலைக்கு ஏதாவது சிக்கலாயிடும் அப்படின்னு சொன்னோன்னா வேறு வழி இல்லாமல் பயப்படுறாங்க. அவரும் வந்து காசை வந்து அபிஷேக்குக்கு சொன்ன இடத்துக்கு அனுப்பி விட்றாங்க. அதோட வந்து வேறு லெவலில் எபிசோட் முடியுது.